அனைவருக்கும் வணக்கம். கடந்த பத்து ஆண்டுகளில், அதாவது மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் மூன்று மடங்கு இந்தியா கடன் வாங்கியிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்படி ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு இருக்காங்களே, இது என்ன உண்மை அப்படின்னு பார்க்கணும். சரி, நம்ம நாட்டுடைய gdp எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும், பங்கு சந்தை எப்படி இருக்குன்னு பார்க்கணும், உள்நாட்டில் தொழில் எப்படி நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும், டாக்ஸுடைய விஷயங்கள் எல்லாமே நம்ம கவனிக்க வேண்டியது இருக்குது. அப்படி பார்க்கும்போது I M F உடைய ஒரு புள்ளி விவரம் என்ன சொல்லுது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பார்த்தீங்கன்னா நாலாவது இடத்துக்கு நம்ம முன்னேறிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஜப்பானை நம்ம பீட் பண்ணி முன்னாடி வந்துடுவோம். அதே மாதிரி சைனாவை நம்ம பீட் பண்ணுறதும் வந்துட்டு ரொம்பவே சுலபம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சுலபம் அப்படின்னா எத்தனை ஆண்டு காலம் பிடிக்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து பதினாறு ஆண்டுகள் பிடிக்கும். ரெண்டாயிரத்தி நாற்பதில் நம்ம சைனாவை பீட் பண்ணிடுவோம். இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னா,
India has navigated, successfully navigated uh, multiple shocks we've seen in the recent past, starting from the pandemic uh, to the war in Ukraine, and then the recent tensions uh, in the Gulf. And so given that, you know, we, against that backdrop, growth at six point eight percent in twenty-four twenty-five is a very impressive number. And this is largely led by private consumption and public investment. I don't see any red flags in the near term, but I would highlight one important uh, aspect. You know, India is a young, growing population. We are likely to, uh, India is likely to add about fifteen million people to the labor force every year.
நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய ஏஜ் கேட்டகரியும் இதுக்கு முக்கிய பங்கு வகிக்குது. அதில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம நாட்டில் பதினஞ்சுலேருந்து அறுபத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய மக்கள் பார்த்திங்கன்னா அறுபத்தெட்டு சதவீதமாக இருக்காங்க. அதை சைனாவை கம்பேர் பண்ணும்போது அதிகமாக இருக்குது. இன்னும் அடுத்த ஒரு புள்ளி விவரம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டில் இருபத்தி ஐந்து வயதுக்கு கீழே இருக்கிறவங்க, அதாவது யங்ஸ்டர்ஸ், ரொம்ப இளைஞர்கள் வந்துட்டு அதிகமாக இருக்காங்க. எத்தனை சதவிகிதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு புள்ளி மூணு சதவீதம் இருக்காங்க. இதுவே சீனாவில் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி எட்டு புள்ளி ஐந்து சதவீதம் தான் இருக்காங்க. இதனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ள சீனாவில் அங்கே இருக்கிற மக்களுடைய உழைக்கும் திறனாகட்டும் மற்ற எல்லா விஷயமும் அப்படியே குறைஞ்சிட்டே வரும். குரோத் ரேட்டில் கம்மியாயிட்டே வரும். நம்ம குரோத் ரேட்டில் இந்தியா வளர்ந்துட்டே வரும். அப்படிங்கும்போது நம்ம சீனாவையும் இன்னும் பதினைந்து ஆண்டுகளில் பீட் பண்ணி முன்னுக்கு வந்துடலாம் அப்படிங்கிறது தான் ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சீன நாட்டில் முதலீடு பண்ணுறதுக்கும் அங்கே தொழில் செய்கிறதுக்கும் நிறையா முன்னணி நிறுவனங்கள் வந்துட்டு தயங்குறாங்க, வெளியில் வந்துக்கிட்டு இருக்காங்க. இதுவும் அந்த நாடுடைய குரோத் ரேட் கம்மியாகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. சரி, பங்கு சந்தை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பங்கு வர்த்தகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்துட்டு நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் நாலு கோடி மக்கள் தான் அந்த அக்கௌண்ட் வச்சு மெயின்டைன் பண்ணி ஷேர் மார்க்கெட்டில் ஸ்டாக் மார்க்கெட்டில் இருந்தாங்க. அவங்க தான் இந்த பங்கு சந்தையில் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கிட்டத்தட்ட ஒரு நாலு ஆண்டுகள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா அதோடைய வளர்ச்சி, அதாவது இந்த ஸ்டாக் மார்க்கெட் அக்கௌண்ட் வச்சுருக்கிறவங்களுடைய எண்ணிக்கை பதினாலு கோடியாக மாறி இருக்கு. அப்படிங்கும்போது பங்கு சந்தையிலையும் இந்தியர்கள் வந்துட்டு நல்லா முன்னேறி வராங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. இப்படி இருக்கும்போது இதெல்லாம் ஒரு நாட்டுடைய வளர்ச்சிக்கு ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. சரி, இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அதாவது அந்த மூன்று மடங்கு கடன் அதிகமாக வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இப்போது அந்த விஷயத்துக்கு வருவோம். நம்ம எந்த அளவுக்கு டெவலப் ஆகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்தோம். கடனில் என்ன இடத்துல நம்ம இருக்கோம் என்ன அப்படிங்கிறத புள்ளி விவரத்தோடு நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது நம்ம கோவிட் காலகட்டத்தில் அதிகமாக நம்ம வந்துட்டு ஒரு என்ன சொல்கிறது கடனுக்கு உள்ளானோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஆனால் அந்த ரேட் வைஸ் பார்த்திங்கன்னா யூஎஸ், ஜெர்மன், அதுக்கப்புறம் ஜப்பான், சீனா இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஓரளவுக்கு நார்மலாக தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். gdp யை பொறுத்து நம்ம வந்துட்டு இதை கால்குலேட் பண்ணியிருக்காங்க. இது வந்துட்டு நான் சொல்லலை, IMF சொல்லியிருக்காங்க. ஜப்பான் தன்னோட gdp யில் பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ஐந்து மடங்கு கடன் வாங்கியிருக்கு. அமெரிக்கா ஒன்று புள்ளி மூன்று மடங்கு வாங்கியிருக்கு. நம்ம ஜீரோ பாயிண்ட் எயிட் பர்சன்ட் தான் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறது தான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். உலக நாடுகளில் மொத்தமாக கடன் வாங்கியிருப்பாங்க இல்லையா, அதில் அமெரிக்கா வந்துட்டு முப்பத்தி மூணு சதவீதம் வாங்கியிருக்காங்க. மூன்றில் ஒரு பங்கு அமெரிக்கா வாங்கியிருக்கு. அதே மாதிரி ஜப்பான் பதினோரு சதவீதம் வாங்கியிருக்காங்க. இதே மாதிரி நம்ம நாடு பார்த்திங்கன்னா இந்தியா வெறும் மூன்று சதவீதம் தான் வாங்கியிருக்கு. இப்படி இருக்கும்போது கடன் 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 அப்படின்னு நம்ம பொத்தாம் பொதுவாக நம்ம சொல்லிடக்கூடாது. ஒரு புள்ளி விவரத்தை பார்க்கணும். IMF என்ன சொல்கிறாங்க, உலக வங்கி என்ன சொல்லுது, இந்திய ரிசர்வ் வங்கி என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் பற்றி அப்படிங்கிறத பார்க்கணுமே தவிர வாட்ஸ்அப்பில் தவறுதலாக இப்படி செய்திகளை பரப்பிட்டு இருக்கிறத நம்ம அப்படியே எடுத்துக்கக்கூடாது. அதோடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதுதான் ஒவ்வொரு குடிமகனுடைய ஒரு கடமை. இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, இலங்கை, மாலத்தீவு, நேபாளம், பூட்டான், வங்கதேசம் போன்ற நாடுகள் நம்மக்கிட்ட இருந்து கடன் வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம கடன் கொடுக்குற ஒரு நிலைமையில இருக்கோம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இப்படி இருக்கும்போது இந்தியா அதிகமாக கடன் வாங்கிருச்சு, அதிகமாக கடன் வாங்கிருச்சு, ஒவ்வொரு குடிமகனுடைய மேலேயும் இவ்வளோ கடன் இருக்குது, லட்ச கடன் இருக்குது அப்படிங்கிறது சொல்கிறதெல்லாம் வந்துட்டு நம்ம கொஞ்சம் பார்த்து சொல்லணும். IMF உடைய ஒரு கணிப்பு இது உண்மை ஆச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி நாற்பதில் நம்ம சீனாவை வந்துட்டு தள்ளி நம்ம கண்டிப்பாக முன்னேறி வந்துடுவோம். நமக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஜெர்மன், யூஎஸ் இதெல்லாம் இருக்கும். ஜப்பானை வந்துட்டு நம்ம அடுத்த வருடமே பீட் பண்ணி நம்ம வந்துடலாம். இதுக்கு முக்கியமாக ஒன்று என்ன பார்க்கணும் அப்படின்னா, கோவிட் மாதிரியான ஒரு விஷயம் மறுபடியும் வராமல் இருக்கணும். இல்லைன்னா இயற்கை பேரழிவுகள், இயற்கை சீற்றங்கள் எதுவும் வராமல் இப்படியே போய்கிட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம நாலாவது இடத்துல வந்துடுவோம். ரெண்டாயிரத்தி நாற்பதில் பார்த்தீங்கன்னா சீனாவை பின்னுக்கு தள்ளி நம்ம முன்னாடி வந்துடுவோம். இது உண்மையான ஒரு விஷயம். இவ்வளோ விஷயம் இருக்கும்போது இன்னும் மூன்று மடங்கு கடன் இந்தியா வாங்கியிருக்கு, ஒவ்வொருத்த மேலேயும் இவ்வளோ கடன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுல எந்த அர்த்தமும் இல்லை. இந்த வீடியோவை அப்படி சொல்கிறவங்களுக்கு நீங்கள் தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள்.